மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் பிப்ரவரி ஒன்று இருபது இருபத்தி ஐந்து. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி முப்பத்தி இரண்டு. உணர்வுகளை வெளிப்படுத்துக. கௌரவம், அமைதி என்றெல்லாம் பேசத் தொடங்கியவுடன் நாம் ஏதோ துறவியாகிவிட்டோம், முக்கிய உணர்வுகளுக்கு எல்லாம் இனி இடமில்லை என்ற எண்ணம் வந்து விடுகிறது. ஆனால் அது அப்படி இல்லை. உணர்வுகளோடு இருப்பது நல்லது. யாராவது கொடுமை செய்யும் போது நீங்கள் கோபப்படுவது நல்லது. அன்பானவர்களை இழக்கும் போது துக்கம், துயரம், வருத்தம் எல்லாம் பெறுவது நன்று. அபரிமிதமாக மகிழ்வதும் நல்லது. பயம், பதற்றம், ஆசுவாசம், உற்சாகம், சந்தோஷம் போன்ற உணர்வுகளை எல்லாம் பெறுவது நன்று, நல்லது. நாம் மனிதர்கள், நமக்கு உணர்வுகள் உண்டு, உணர்ச்சிகள் உண்டு. இதெல்லாம் இயற்கையான உணர்வுகள். இதையெல்லாம் ஆழமாக உணரவும் அதை வெளிப்படுத்துவதும் நல்லது. நமது உணர்வுகளுக்காக நாம் வெட்கப்பட வேண்டியது அவசியம் இல்லை. அழுவது நல்லது. ஆனால் உணர்வுகளை அடக்குவது நல்ல நல்லதல்ல. அவை அமுங்கியே போய்விடும். அதைவிட வெளியே காண்பித்து அதனை சரி செய்து சீரமைத்து மேற்கொண்டு செல்வதே நல்லது. வேதனை, வலி தரும் அனுபவம், சிரமம் ஆகியவற்றை அனுபவிக்கும் போது மற்றவர்கள் நம்மை உறுதி இல்லாதவர்களாக, கட்டுப்பாடு இல்லாதவர்களாக நினைப்பார்களோ என்று எண்ணி நினைத்து கொண்டு அதை வெளிக்காட்டாமல் இருப்பது எந்த வகையிலும் அதனை வெளிக்காட்டாமல் இருப்பது எந்த வகையிலும் நமக்கு பயன்பட போவதில்லை. அது கௌரவ குறைச்சலாக தோன்றலாம். ஆனால் உணர்வுகளை வெளியிடுவதில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் அதை சரியான முறையில் சரியான நேரத்தில் வெளியிடுவதுதான் தவறு. அதை தவறான முறையில் தவறான நேரத்தில் வெளியிடுவது தான் தவறு. சில சமயம் கோபப்படுவதிலும் நியாயம் உண்டு. நம் கட்டுப்பாட்டை மீறி ஏதும் செய்து பின்னர் வருந்தாமல் இருக்கும் வரைக்கும் அதில் தவறு இல்லை. கோபப்படுவதன் மூலம் நம்மை அடுத்தவர் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. மேலும் அவர்கள் நம்மை ஆழமாக புண்படுத்தி இருக்கிறார், அவமதித்திருக்கிறார், பயமுறுத்தியிருக்கிறார் என்பதும் அவர்களது செயல்கள் மிகுந்த வலியை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதும் இதனால் தெரியும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக கோபப்படக்கூடாது. தேவைப்படும் போது, மிகவும் தேவைப்படும் போது மட்டுமே கோபம் ஊக்கமூட்டும் வாழ்வின் விதிபட வேண்டும். மீண்டுமாக, மிகவும் தேவைப்படும் போது மட்டுமே கோபம் ஊக்கமூட்டும் வாழ்வின் விதிபட வேண்டும். மேலும் அப்பாவிகள் மேல் கோபப்படக்கூடாது. உங்கள் கோபத்தை சரியாக காட்ட முடியவில்லை என்றால் அது யாரையும் புண்படுத்தாத வண்ணம் வெளிப்படுத்த சரியான வழியை கண்டுபிடிக்க வேண்டும். ஆனால் அதை நீங்கள் வெளிப்படுத்தியே ஆக வேண்டும். தேக்கி வைத்த கோபம் உங்களையே சாப்பிட்டு விடும். கோபத்தை மட்டுமல்ல, பயம், பதற்றம், மகிழ்ச்சி மற்றும் எல்லா உணர்வுகளையும் கூட நீங்கள் கட்டுப்படுத்த கூடாது. உணர்வுகளை வெளிப்படுத்துகிறோம் என்பதாலே என்பதாலேயே நாம் கட்டுப்பாடு இழந்து விட்டோம் என்ற ஒரு அர்த்தம் இல்லை. நாம் உணர்ச்சி பெருக்குடன் இருப்பதோடு கூடவே அதை வெளிப்படுத்தும் விதத்திலும் கட்டுப்பாடோடு இருக்க முடியும். நீங்கள் உணர்ச்சி வசப்படவில்லை, அதை பெரிதாக காட்டிக்கொள்ளவில்லை என்றால் நீங்கள் மனிதர்களே இல்லை. அது இயற்கையானது. அதை கட்டுப்படுத்த நினைக்காதீர்கள். ஆனால் அதை சரியான தருணத்திலும் சரியான நேரத்திலும் சரியான இடத்திலும் வெளிப்படுத்த நீங்கள் முனைய வேண்டும்.
கட்டுப்பாடு உங்களிடம் இருக்கிறது. நீங்கள் தவறாகவும் அதை வெளிப்படுத்திவிடக்கூடும், பின்னர் அதற்காக வருந்தவும் கூடும். அதுவும் நல்லது, பரவாயில்லை. இந்நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.